VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் அந்த முந்தைய பதிவு போட்டிருந்தோம். அவர் காவலர் ஆறுமுக பாண்டி, அவர் நடத்துனர் சகாயதாஸ், அவங்க இருவருக்கும் நடந்த அந்த வாக்குவாதம், அதனைத் தொடர்ந்து ஒரு 4-5 நாள் தமிழ்நாடு முழுவதும் நடந்த அலப்பறை, அதனைத் தொடர்ந்து அப்புறம் முந்தா நாள் திருநெல்வேலியில் 2 பேரும் வந்து டீ குடிச்சிக்கிட்டாங்க, கட்டி தழுவிட்டாங்க அப்படின்னு முடிஞ்சுச்சு அப்படின்ற அளவுக்கு வேறு ஒன்றுமே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். இப்போ நமக்கு கிடைத்த ஒரு ஆஃப் the record தகவல், ஆனால் வந்து நல்லாவே போய்கிட்டு இருக்குங்க, ஒன்றும் அவசரப்பட வேணாம். என்ன இந்த ஆஃப்டர் எலெக்ஷன் ரிசல்ட்டு இது முடிஞ்சோடனே அந்த கோட் ஆஃப் எலெக்ஷன் கான்டாக்ட் அதுவும் முடிஞ்சிடும்ல, அதுக்கு பிறகு சில இது விஷயத்தில் சில நல்ல முடிவுகள் வர இருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு பார்த்தேன். இது என்னென்னா, இப்போதைக்கு அந்த முதல்வர் அறிவிச்சார் பாருங்க சட்டப்பேரவையில் 2021ஆம் வருஷம் 13/9/2021. அதனைத் தொடர்ந்து செக்ரட்டரி லெவலில் டிஜிபிக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க, டிஜிபி இங்கே இவருக்கு எழுதியிருக்காங்க. அப்புறம் மறுபடியும் வந்து சில கிளாரிஃபிகேஷன் கேட்டு ஹோம்லேருந்து லெட்டர் எழுதியிருக்காங்க. அப்போதைய டிஜிபி அதை கொஞ்சம் முயற்சி எடுத்திருந்தாருன்னா கட்டாயம் வாங்கியிருந்திருக்கலாம். அதுக்கு வந்து அந்த ஸ்மார்ட் கார்டுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்கணும், ஆனால் ஃபண்டு எவ்வளோ வேணும், எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருக்கிறாரு. அவர் பாவம், அவருக்கு என்ன வேலை பளுவோ தெரியலை, வேலை பளுவா அந்த சைக்கிள் பளுவான்னு தெரியலை. அவர் பாவம், அவர் டிஜிபி சைலேந்திரபாபு ஐபிஎஸ் இமேஜஸ்ன்னு அந்த கூகுளில் சர்ச் பண்ணோம்னா அவர் சைக்கிளில் தலைக்கு மேலே தூக்குனது, சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கிறது, இந்த இமேஜ் தாங்க வருது. அவர் இருந்த வரைக்கும் பாவம் போலீஸ் உத்தியோகத்தை காட்டிலும் இதில் தான் ரொம்ப தீவிரமாக இருந்தார் போல். இப்போ வந்து இருக்கிற தமிழ்நாட்டு இளைஞர்கள் பூரா எல்லாரையுமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி மோட்டிவேஷன் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இருந்த வரைக்கும் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னையா பண்ணுனீங்க, அதுதான் கேள்வி. இருந்த வரைக்கும் இந்த டிபார்ட்மெண்ட்டில் அவ்வளோ அருமையான வாய்ப்பெல்லாம் இருக்கும் பொழுது என்னதான் பண்ணுனீங்க? ஆனால் இப்போ முதல்வரே சொல்கிறாரு, அதை வாங்கி கொடுக்குறதுக்கு 2 வருஷமாக இருந்தார், அதை வாங்கி கொடுக்குறதுக்கு முடியலை. சரி தொலைஞ்சு போங்க, அதை பற்றி பேச முடியாதுல்ல, பாஸ்ட் is past தானே, அதை பற்றி பேச முடியாது. அதனுடைய விளைவு தான் வந்து ஆறுமுக பாண்டி அவர் சகாயதாசனுடைய மோதல். ஏன்னா ஆறுமுக பாண்டி என்ன நினைக்கிறாரு, முதல்வர் அறிவித்ததனுடைய விளைவாக நம்ம போகலாம் போகலான்னு நினைக்கிறாரு, யூனிஃபார்ம் ஆடிட்டு போகலாம் போகலான்னு நினைக்கிறாரு. சகாயதாஸ் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு உத்தரவு வரலன்றார். ரெண்டுமே கரெக்டு தான், முதல்வர் அறிவித்ததும் கரெக்டு தான், இவருக்கு உத்தரவு வரலன்றதும் கரெக்டு தான். அந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் அந்த மாதிரி இருந்தாங்க. சரி அது போட்டேன். எனக்கு பார்க்க இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு அந்த 21ஆம் தேதி நடந்துச்சு. அவர் யார் அந்த பஸ்ஸில் வந்து காவலர் வந்து அந்த கண்டக்டருக்கும் இவருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தோம்னா 22ஆம் தேதியே வந்து அந்த தமிழ்நாடு காவலர் குடும்ப நல கூட்டமைப்பு அது வந்து உடனடியாக சிஎம் செல்லுக்கு ஒரு பேப்பர் அனுப்புனாங்க. ஆனால் அந்த போட்டிருக்கேன் பாருங்கள். அதில் பார்த்தோம்னா அப்புறம் அதனை தொடர்ந்து எல்லா பத்திரிகை ஆஃபீஸுக்கும் செய்தி கொடுத்தாங்க. ஏன்னா இது வந்து எங்களுக்கு மிகவும் பாதிக்குது, மனவேதனை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி. இப்போ எனக்கு பார்க்க இந்த நம்ம வலைத்தளத்தில் பேசுனது, இந்த தமிழ்நாடு காவலர் குடும்ப நல கூட்டமைப்பு எடுத்தது ஓரளவுக்கு இது வலைத்தளத்தில் பேசும் பொழுது ஒரு ஆதரவாகவும் இருக்கும், ஒரு எதிர்ப்பாகவும் இருக்கும். ஏதோ நாலு கருத்து வரட்டேன், ஒரு சில கருத்துக்கள் வரணும்ல. ஆதரவாக இப்போ நானே பேசுகிறேன், போலீஸு ஃப்ரீயாக போகலாங்க, ஆனால் அவர்களுக்கான கஷ்ட நஷ்டத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ இது அந்த என்னுடைய இதில் கமெண்ட் பாக்ஸ் பார்த்தோம்னா அதுவும் வரும். ஏன் போலீஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அரசு ஊழியரா? அப்படி பார்த்தா அரசு ஊழியருக்கு மட்டும் கொடுத்துட வேண்டியதானே, வாத்தியாருக்கு கொடுக்க வேண்டியதானே, தோட்டக்கலை துறைக்கு கொடுக்க வேண்டியதானே, கலெக்டர் ஆஃபீஸ் கொடுக்க வேண்டியதானே, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. யார் இந்த மக்கள் பொதுமக்கள் தரப்புலேருந்து ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. உண்மையிலேயே அவர்களுக்கு போலீஸினுடைய படக்கூடிய கஷ்ட நஷ்டம் தெரியாது. அவங்க அந்த போலீஸ் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி வெளிப்படுத்துறதுக்கு அவர்கள் பார்த்த காவலர்கள், அவர்கள் அணுகிய காவல்துறை ஏதோ ஒரு வகையில் பாதிச்சிருப்பாங்க. அதனால் அதனுடைய வெளிப்பாடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு பகிர்தலுக்கு உட்படுத்துவோம், ஒரு பொதுமக்கள் பார்வைக்கு உட்படுத்துவோம். உண்மையிலேயே அவங்களுக்கான ஒரு பெரிய கஷ்ட நஷ்டம் இருக்குங்க. ஆஃப் the record அவங்களுக்குள்ளே பேசிக்கிறத சொல்கிறேன். இந்த இப்போ ஜூன் 4 ஆனால் எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு ஒரு நல்ல இது வரும். ஆனால் இது அந்த ஸ்மார்ட் கார்டு கொடுக்கறதுக்கான ஏற்பாடு ரொம்ப தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி கூட தினமலரில் பேப்பரில் வந்திருக்கு பாருங்கள், போட்டிருக்கேன். ஆனால் அது வந்துக்கிட்டு இருக்கு. தவிர அந்த போக்குவரத்து ஊழியர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிடுறேன் போலீஸார். ஆனால் ஒன்றும் பெருசாக கண்டுக்கிடாதீங்க, வாரண்ட்டு அது இதுன்னு சொல்லி கேட்டால் அவங்கள டார்ச்சர் பண்ணாதீங்க, போலீஸ் யூனிஃபார்மில் வந்தால் விட்டுருங்க அப்படின்னு இருக்காங்க. அதே நேரம் இந்த நம்ம போலீஸாருக்கும் வந்து சொல்லிக்கிறேன், அவங்ககிட்ட தேவையில்லாத முரண்டு பிடிக்கிறது, முரண்பாடு அது இதெல்லாம் எதுவும் பண்ணிக்கிறாதீங்க. ஆனால் ஒன்றும் அவங்களும் கேட்க மாட்டாங்க. இது ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் மாதிரி முன்னாடியே சொன்னேன்ல, அது மாதிரி இது ஒரு நல்ல முன்னெடுப்பாக வச்சுக்கிடுவான். அவர் ஆறுமுக பாண்டி அவர் வந்து அவர் தரப்பில் சரியா தப்பா அப்படின்ற விவாதத்தை தாண்டி ஏதோ ஒரு முன்னெடுக்கணும்ல, எப்படியோ ஒன்று பொங்கி வெடிச்சிடும்ல. இப்பயும் கூட பாருங்களேன், அந்த நிகழ்வு 21/5/2024 நடந்துச்சு. அதுக்கு பிறகு 22, 23 அதெல்லாம் பார்த்தோம்னா தமிழ்நாடு முழுவதும் அதுக்கடுத்து இருக்கக்கூடிய போக்குவரத்து போலீஸ் வந்து எல்லா அரசு பஸ்ஸையும் செக் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இது யாருடைய உத்தரவு இப்போ வரைக்கும் தெரியாதுங்க. எப்படி நடந்துச்சு எதுவுமே தெரியல. எப்படியோ போலீஸ் உத்தியோகம் தானே பார்க்குறேன், வா சட்டப்படி நீ நடந்துக்க நாங்கள் நடந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு இது வந்து யாரோ டிஜிபி உத்தரவு போட்டு அந்த டிராஃபிக் போலீஸ் போய் நீ போய் செக் பண்ணியா அப்படின்னு சொன்ன யார் சொன்னாங்கன்னே தெரியல. ஒரே நாள் அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் 22 பஸ்ஸை நிறுத்திட்டாங்க. ஆனால் ஒரு மாதிரியான வித்தியாசமான ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. ஏன்னா சட்டப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம்னு வைங்க, லா என்ஃபோர்ஸிங் அத்தாரிட்டி போலீஸ் தானே, வேறு யாரும் எடுக்க முடியாது. நீங்கள் எந்த சட்டம்னாலும் கொண்டு வாங்க, என்ஃபோர்ஸ் வந்து போலீஸ் தானே கொண்டு வரோம், அவங்க கொடுக்க முடியும். அப்போ என்ஃபோர்ஸிங் அத்தாரிட்டி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா எந்த துறையும் இயங்காதுங்க. எப்படி இயங்கும்? டெய்லி காலையில் வந்து விஜிலன்ஸு எல்லா all registration office, all RTO office, all commercial tax office எல்லாம் டெய்லி போய் நாங்கள் ரைடு அடிப்போம் அப்படின்னா அந்த துறை எப்படி இயங்கும்? ஏதோ நடந்துகிட்டே இருக்கேன், என்றைக்கோ ஒரு நாளைக்கு ஒரு ரைடு அடிப்பாங்க, அந்த பயத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். டெய்லி நாங்கள் இதை செய்வோம்யா அப்படின்னு சொல்லி விஜிலன்ஸ் 10 10 பேர் ஏஆர் போலீஸை வாங்கிட்டு உள்ளே உள்ளே போயிட்டு இருக்குன்னு வைங்க, சட்டப்படி தானே செய்கிறோம், எங்களுக்கு போகிறதுக்கு ரைட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அரசு துறை செயல்படுமா? அரசு துறையே ஒன்றுக்கு ஒன்று முரண்படக்கூடிய இரண்டுமே, போக்குவரத்து போலீஸ் ரெண்டுமே அரசு துறை தான், ரெண்டும் முட்டிக்கிடுச்சு பார்த்தீங்களா? ஆனால் யார் சொன்னதுன்னே தெரியலை. இந்த உத்தரவு நீங்கள் இப்படி செய்யுங்க, அவங்க தன்னால் வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் யார் சொன்னாங்கன்னே தெரியலை. அதனால் உடனடியாக வந்து அரசு ஒரு முக்கிய கவனம் செலுத்துது. அடடா அவங்களுக்கு சங்கம் இல்லை, யாரும் தூண்டி விடுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிட முடியாது போல், யாருக்கு போலீஸுக்கு அந்தந்த இண்டிவிஜுவலே கிளம்பிடுவாங்க போல் அப்படின்றதை உணர்த்துவதற்கு இந்த நிகழ்வு பயன்பட்டுச்சு. அப்படித்தான் நான் பார்க்குறேன். எனக்கு தெரிய இது மாதிரியான சூழ்நிலையை வந்து தமிழக பிஜேபி லீடர் அண்ணாமலை வந்து ரொம்ப சரியாக பயன்படுத்தி பாலிடிக்ஸ் பண்ணுற மாதிரி ஃபீலிங் இருக்குது. அப்படி தான் பார்க்குறாப்புல இருக்குது. அதாவது நீங்கள் போலீஸுக்கு எப்போயெல்லாம் ஏதாவது ஒரு இடையூறு இல்லைன்னா ஏதேனும் ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும்பொழுது அண்ணாமலை குரல் வந்து உடனடியாக வந்துடுது. மற்ற லீடர்ஸு வந்து போலீஸுக்கு ஆதரவாக சொல்கிறது கூட கொஞ்சம் காலதாமதமாகுது. இது விஷயத்தில் கூட யாரும் சொல்லலை. ஆனால் அண்ணாமலை வந்து அடுத்த நாளே வந்து அது அறிவிப்பு கொடுக்குறாரு, கரெக்டாக பாலிடிக்ஸ் பண்ணுறாரு. ஒரு பொலிட்டீஷியன் அப்படி தான் நடந்துக்கிட முடியும். தவிர அண்ணாமலை வந்து ஒரு எக்ஸ் போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னும் போது he knows every thing அப்படின்றத போலீஸாரே உணர்றாங்க. என் பார்வைக்கு நான் ஸ்மெல் பண்ண வரைக்கும் அந்த ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸும் சரி, அந்த பணியில் இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸர்ஸும் சரி, அண்ணாமலை மீது அவருடைய அறிக்கை மீது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றது மீது ஒரு தனி கவனம் இருக்கிற மாதிரி தெரியுது. அது ஒரு நல்ல அபிமானமாகவும் தெரியுது. அதெல்லாம் வந்து இந்த உளவுத்துறை கவனித்து இந்த தமிழக அரசுக்கு சொல்லுதா என்னன்னு எனக்கு தெரியலை. நான் அதே இதில் இருந்த இதை வச்சு நான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு பார்க்க எப்போயெல்லாம் காவல்துறைக்கு ஒரு கஷ்டம்னு சொல்லி தெரியுதோ அண்ணாமலையினுடைய குரல் வந்துடுது. அண்ணாமலை தான் இப்பயும் சொல்கிறாரு, நாங்கள் இப்போ எப்போ வந்து பிஜேபி ஆட்சிக்கு தமிழ்நாட்டில் வந்துச்சுன்னா தெலுங்கானா மாதிரி அது வந்து மத்திய படைக்கான போலீஸ், மற்ற பாராமிலிட்டரிக்கு இருக்கக்கூடிய போலீஸ் மாதிரி அதுக்கான சம்பளத்தை கொடுப்போம் அப்படின்றாரு. இது மாதிரியான போலீஸ் சார்ந்த ஒரு விஷயத்தில் அண்ணாமலையினுடைய குரல் ஓங்கி ஒலிப்பது அப்படின்றது பணியில் இருப்பவர்கள், ஓய்வு பெற்றவர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பாகவும் இருக்குது. வெளியில் தெரியாத ஒரு அபிமானம் இருக்குது அவர் மீது. அதுவும் இந்த அரசுக்கு கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றதையும் நான் இதில் சொல்லிக்கிறேன். அதனுடைய விளைவாக இப்போ வந்து அரசாங்கம் இதில் ஒரு தீவிர கவனம் செலுத்துது. உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு கொடுக்க போகுது, பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஸ்மார்ட் கார்டு. அதன் மூலமாக நீங்கள் அந்த மாவட்டத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் நடைமுறையில் நீ யூனிஃபார்ம் போட்டேன்னா எங்கேனாலும் போய்க்கலாம், அப்படி தான் வரும். ஆனால் மாவட்டத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லித்தான் வரும். ஆனால் அப்புறம் இவர் இந்த மாவட்டத்து போலீஸா அந்த மாவட்டத்து போலீஸான்னு என்ன தெரியும் அவருக்கு? அதனால் அது எங்கேனாலும் போய்க்கலாம், அந்த மாதிரியான ஒரு நிலை வரும். இது வந்து இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு, ஆனால் ஜூன் 4க்கு பிறகு வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறேன் நான். அதனால் இது ஒரு ஆர்வ பாண்டி அவர் சகாயதாசனுடைய மோதல் வந்து அன்றைய நாள் அன்றைய தேதிக்கு அது ஒரு விரும்பத்தகாத வைரலான ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கூட அந்த விளைவு வந்து நல்ல விளைவு, சில முன்னெடுப்புகள் நல்ல இதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. அப்புறம் நிறைய சொல்லுங்கப்பா, நீங்கள் தகவல் இதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பகிர்ந்துக்கிறீங்களோ அதன் மூலமாக இந்த காவல்துறையினுடைய அதிருப்தி, அவர்களுடைய தேவை, அவர்களுடைய கோரிக்கை, அவர்களுக்கும் பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய உறவில் இருக்கக்கூடிய பிணக்கு சிக்கல், இதெல்லாம் நம்ம சேனலில் தான் வெளிப்படுத்துகிறோம். அதனால் நீங்கள் இது பகிர்தலுக்கு உட்படுத்துறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, நிறைய லைக் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே நானே வந்து அதிசயத்தக்க அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அது அரசினுடைய உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு போகுதுன்றது எனக்கு தெரிய வந்துருச்சு. அதனால் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது, இதை அதிகப்படியாக பகிர்தலுக்கு உட்படுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களது தகவலை பகிர்ந்துக்குங்க. நீங்கள் சொல்லக்கூடிய தகவலை தான் நான் வந்து கலெக்ட் பண்ணி மறுபடியும் சொல்கிறேன். ஒரு இண்டிவிஜுவல் யார் இதை சொன்னார்னு நான் சொல்லலை, ஆனால் நம்மளுடைய ஒட்டுமொத்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடாக இந்த சேனலை பயன்படுத்துகிறேன். அந்த வகையில் வந்து இதற்கு வந்து நீங்கள் அது என்ன சொல்கிறது, வேறு வழியே இல்லை, நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணித்தான் ஆகணும். அந்த வகையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.